நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
பீகாரில் கேட்டி பாஸின் மகன் கேட் குமார் என்ற பூனைக்கு புகைப்படத்துடன் இருப்பிடச் சான்றிதழ் வழங்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. பீகாரில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது. அதன்படி வாக்காளர் உரிமை பெறுவதற்கு இருப்பிடச் சான்று, பிறப்புச் சான்று உள்ளிட்ட 11 ஆவணங்கள் மட்டுமே தகுதியாக ஏற்கப்படுகின்றன. இந்த நிலையில் கடந்த முறை டாக் பாபு என்ற நாய்க்கு இருப்பிடச் சான்றிதழ் வழங்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து இந்த முறை கேட்டி பாஸ் கேட்டியா தேவி என்ற தம்பதியினரின் மகன் கேட் குமார் என்ற பூனைக்கு புகைப்படம் மற்றும் கையெழுத்துடன் கூடிய இருப்பிடச் சான்றிதழ் இருப்பது தெரிய வந்துள்ளது. பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க வருவாய் அதிகாரி ஒருவர் ஜூலை 29ஆம் தேதி போலீசில் புகார் அளித்தார். அதன் பின்னர் இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து ரோஹ்தாஸ் மாவட்ட ஆட்சியர் விசாரணை நடத்த உத்தரவிட்டதன் பேரில் 3 பிரிவின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நாய், பூனை, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆகியோருக்கு புகைப்படத்துடன் கூடிய இருப்பிடச் சான்றிதழ் இருந்தது அடுத்தடுத்து அம்பலமாகி வருவது பீகாரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.